கனடாவில இருந்து ஒரு போன் வருமாம், உன்னுடைய நீ இங்கே இருக்கிற உன்னுடைய மனசி ரூம் ரூமாக தங்கி இருக்கிறாள்னு சொல்லி எல்லாம் கோல் வருமா.
பரந்தன்லேயே ஒரு கொடூரமான சாவு உங்களோட அம்மாண்டையா இருக்கும் ரோசி.
உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தன்னுடைய பெயரிலேயே முகநூலை உருவாக்கி தன்னுடைய வெளியிடக்கூடாத புகைப்படங்களை எல்லாம் வெளியிடுவது மாத்திரமல்லாமல் தன்னுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் என்று குடும்பத்தினருடைய புகைப்படங்களையும் ஒருவர் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். யார் அவர், ஏன் வெளியிடுகிறார்? இந்த விடயங்களை எல்லாம் மக்களிடம் சொல்லியே ஆக வேண்டும். என்னுடைய முகத்தை கூட நீங்கள் மறைக்க வேண்டாம் என்று சொல்லி ஒருவர் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கள், நீங்கள் யாரு, என்ன பேர், எங்க வாரீங்க?
நாங்கள் பிறந்தலேருந்து வரோம். என்னுடைய பேர் ஐங்கரன் ராஜினி. எனக்கு 4 பிள்ளைகள் இருக்கிறோம். 2 பிள்ளைகள் திருமணமாக இருக்கிறோம். அவைகளின் படங்களை எல்லாம் இன்னும் ஒரு யாரோ ஒரு ஆள் ஃபேஸ்புக் கொண்டு திறந்து என்ற பேரை வச்சு பரந்தன் ராஜினி என்ற ஒரு பேரை வச்சு நான் செய்கிற மாதிரியே ஒரு ஃபேஸ்புக்கை கிரியேட் பண்ணி செய்து கொண்டிருக்கிறேன். அதில் இதுக்கு முதல் வந்தது சும்மா படங்களை போட்டு கொண்டிருந்தவர் இப்போ ஒரு கேவலமான படங்களை போட்டுக்கொண்டு இருக்கிறேன். பிள்ளைகளோட தனியே இருக்கிறேன். அப்போ என்ன போட்டதும் பாம என்ற பேரை பிள்ளைகள் என்னுடைய மருமக்கள் பிள்ளைகளை போட்டு கொண்டு இருக்கிறேன். அதுக்கு தான் நான் எல்லா இடமும் கதைச்சி பார்த்து ஒன்றும் தெரியல. இதுக்கு முதல் நான் ஒரு போலீஸ்லேயும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான் அவை ஃபேஸ்புக் மூலமாக ஏதாவது வந்தால் செய்கிறோம்னு சொன்னவே எனக்கு அது போலீஸுக்கு போகிறது சாத்தியப்படாமல் நேரடியாக உங்களோட வந்து கதைக்கணும்னு தான் வந்தேன். இதுக்கு நீங்கள் ஒரு தீர்வை பெற்று தெரிவிங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன்.
இப்பொழுது என்னன்னு சொன்னால், யார் வெளியிடுகிறார் என்று உங்களுக்கு தெரியுமா?
இது யார் வெளியிடுகிறார் என்று நான் இந்த இதில் சொல்கிறேன். எங்களுடைய வீட்டில் இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முதல் யாழ்ப்பாணம் பரணியை சேர்ந்த ஒரு ஆள் வந்து தான் ஒரு அனாதையாகவும் எனக்கு அம்மா அப்பா இல்லைன்னு சொல்லி எங்களோட வீட்டில் நான் ஒரு மண் தொழில் செய்து கொண்டு இருந்தேன். டிராக்டர் வச்சு மண் கொடுத்து கொண்டு வந்த இடத்துல அவர் டிப்பர் ஒரு வச்சு தொழில் செய்து கொண்டு வந்த இடத்துல எங்களோட வீட்டை வந்து எங்களோட பிள்ளைகளோட அந்நியமாக அன்பு பாசமாக பிளங்கி இப்போ ஒரு அனாதை பிள்ளை மாதிரி நானும் அவரை வச்சிருந்து பிள்ளைகள் மாதிரி அவரை வச்சிருந்தேன். நாங்கள் வச்சிருந்த இடங்கள்ல இந்த படங்களை எடுத்து எதுவும் செய்தாரோ எங்களுக்கு தெரியாது. அவர் அப்படி நாங்கள் புறக்கணிப்பாக வச்சிருக்க இல்லை. அவரை நாங்கள் ஒரு எங்களோட வீட்டில் ஒரு ஆண் மாதிரி பிள்ளை மாதிரி வச்சிருந்த நாங்கள் அதை வச்சு எதுவும் செய்கிறாரோ தெரியும். அவர் என்னட்ட 3 3 லட்சம் ரூபா 6 லட்சம் ரூபா சீட்டு கட்டினவர். அப்போ 4வது சீட்டில் அவர் எடுத்தவர். அப்போ கட்டி கொண்டிருக்கிறார் தானேன்னு நான் கழிச்சு எடுக்க விட்டேன். 2.70 2.70 கழிச்சு 2.70 கையில் காசு எடுத்துட்டு எடுத்து போட்டு அந்த காசோட அவர் என்ற நம்பர் எல்லாம் இங்கே இருக்க பிளக் பண்ணிட்டு அவர்கிட்ட தொடர்பு எங்களுக்கு கிடைக்கல. அப்போ நாங்களும் கேட்டு பிரச்சனை எடுத்து அவர்கிட்ட ஃப்ரெண்ட் கொடிகளுக்கு எல்லாம் எடுத்து இப்படி என்ற சீட்டை எடுத்துட்டு தாரார் இல்லையான்னு சொல்ல அவங்க இது நான் அப்படி ஒன்றும் செய்யலை ரெண்டு போட்டு அவர் பேசாமல் விட்டுட்டேன். நானாக போயிட்டு ரெண்டு அரைஞ்சா பிறகு எடுத்துக்கிட்டு என்னுடைய காசை எனக்கு திற சொல்லி அவர் அதை நான் திறப்போறது இல்லையேன்னு சொல்லி அப்படி இனி கேட்பதாக இருந்தால் என்னுடைய படங்களை தேவையில்லாமல் பரந்தனிலேயே கொடூரமான ஒரு கொடிய செயல் நான் செய்வேன் என்று சொல்லி எனக்கு அறிவிச்சிருந்தது. நான் அதோட அவருடைய நம்பரை இப்போ 1.5 வருஷம் பிளாக் பண்ணியிருந்தேன். இப்போ அதுக்கு பிறகு என்னுடைய மகளுக்கு என்ன போன் எடுக்க சொல்லி எடுத்து போட்டிருந்தேன். மகள் அதை ஆக்செப்ட் பண்ணல. அவருக்கு போட்டிருக்கிறா, உங்களுடைய அம்மாவுக்கு பிறந்தல்ல கொடூரமான ஒரு சாவுண்டு செய்யணும்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பியிருக்கிறேன்.
பிறந்ததுலேயே ஒரு கொடூரமான சாவு உங்களோட அம்மாண்டையா இருக்கும் ரோசி.
அனுப்பியிருக்கு. அதை கொண்டு நான் போலீஸில் கொடுத்தேன். நான் ஒட்டு சுட்டான் போலீஸுக்கு கொண்டு போனான். அப்போ கிளிநொச்சி போலீஸுக்கு போனான். இவே ரெண்டு பேரும் எங்களை மாறி மாறி போலீஸுக்கு அங்கே கிளிநொச்சி போங்கோ, ஒட்டு சுட்டான் போங்கோ, ரெண்டு பக்கம் மாறி மாறி அனுப்பி கொண்டு வந்த இடத்துல நான் அதை கைவிட்டுட்டேன். அவை ஒரு முடிவும் சொல்லாதபடியாக இப்போ இந்த யாழ்ப்பாணம் போங்கன்னு சொல்லிட்டேன். நான் அதோட அதை விட்டுட்டு பேசாமல் இருந்த அப்புறம் தான் இப்போ இந்த ஃபேஸ்புக் இந்த போன கிழமை திறக்கப்பட்டது.
இப்ப நீங்கள் மக்களிடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
மக்களிடம் என்ன சொல்ல விரும்புகிறேன்டா, இது வந்து மக்களும் தேவையில்லாமல் விளங்கி கொள்ளினோம். இது உண்மையாகவே நான் இந்த ஃபேஸ்புக்கை நான் திறக்க இல்லை என்று சொல்லி நான் மக்களிடம் தயவாக கேட்கிறேன். இதுக்கு யாருமே நீங்கள் கொமெண்ட்ஸ் போடவும் வேணாம், இதுக்கு கேள்வி கேட்கவும் வேண்டாம் என்று சொல்லி நான் மக்கள்கிட்ட கேட்கிறேன். அது ஒன்று
உங்களுடைய அந்த முகநூலை பார்த்து யாராவது தொலைபேசி அழைப்பெடுக்கிறார்களா?
நிறைய தொலைபேசி வந்து கொண்டிருக்குது. அதில் நல்லவர்களும் கதைக்கிறார்கள், நாங்கள் இப்படி போட மாட்டோம், நீங்கள் இப்படி செய்யக்கூடிய ஆள் இல்லை என்று நல்லவர்களும் கதைக்கிறார்கள், தெரியாதவர்களும் கதைக்கிறான். ஆனால் அது நாங்கள் விளங்கப்படுத்தி சொல்லும் போது அது சரியான பிள்ளை தான் செய்யணும், தங்களுக்கு விளங்கி இருக்கண்டு விளங்கி கொண்டு வைக்கணும். இன்றைக்கு மட்டும் 120 போன் விடிய 6 மணிலேருந்து 120 போன் 11:30 மட்டும் வந்தது. என்னால் கதைக்க இயலாமல் என்ன சௌரங்கள்கிட்டையோ பிள்ளைகள்கிட்டையோ கொடுத்து வந்துருக்கு. சரியன்னுட்டு நான் ஒரு 15 நிமிஷம் போன் சார்ஜ் இல்லை ஓவாயின கையோட என் பிள்ளையோட நம்பர், என் வாட்ஸ்அப் நம்பர், எல்லா நம்பரையும் போட்டு நான் இந்த போனோட தொடர்பு கொள்ளலாம்னு சொல்லி பிள்ளைகள நம்பருக்கும் போட்டோம். அவள் வந்து ஒரு ஆசிரியர், ஒரு பள்ளிக்கூடத்தில் படித்து கொண்டிருக்கிற நேரம் இப்படி நம்பர் வந்தோடனே பிள்ளை பதகழிச்சு வீட்டு ஓடி வந்துட்டுது. அவள் ஓடி வந்து இப்படி பிரச்சனை தான் பள்ளிக்கூடம் ஸ்கூல் படிப்பிக்க போகலைன்னு வந்துட்டுட்டா வீட்டை. அப்போ இதால் பிள்ளைகளும் என்ன புறக்கணிக்குதுகள், சனங்க பார்த்து கொண்டிருக்கிறவையும் என்ன வித்தியாசமாக நினைக்கிறோம். நான் அவைக்கு சொல்ல விரும்புகிறது, இது பொய்யான ஒரு ஐடி, இதை நீங்கள் ஒரு தரம் டெஸ்ட் பண்ண வேணாம் மட்டும் கேட்குறேன்.
இப்பொழுது அவர்தான் இந்த முகநூலை பயன்படுத்துகிறார் என்பது நீங்க நம்புறீங்க?
எனக்கு யாருமே எதிரி இல்லை. எதிரின்றது வந்து இவன் தான் இந்த ஃபோனில் எனக்கு இப்படி ஒரு மெசேஜ் அனுப்பி இவ்வளோ காலத்துக்கு என்னுடைய 45 வருஷ காலத்தில் எனக்கு இப்படியான ஒரு பிரச்சனை வந்தால் இவர் ஒரு ஆளாளா, வேறு யாராலையும் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை வேற இல்லை, வேற ஆளான் வந்தது. வேறு இந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் எடுத்தபடியாக மனுஷராக எடுத்தபடியாக தான் இந்த பிரச்சனை வந்தது.
உங்களுடைய புகைப்படங்களை போடுகிறார்.
என்னுடைய புகைப்படங்களை போடுவேன்.
அவர் புகைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு அளவில் நெருக்கமாக பழகினாரா அல்லது வேறு யாரும் உங்களுடைய புகைப்படத்தை எடுத்து அவருக்கு கொடுக்கிறார்கள் என்று நினைக்கிறீர்களா?
என்னுடைய புகைப்படம் அவர் எடுக்கக்கூடிய சான்ஸ் இல்லை. நான் இப்போ அவர் வெளிநாடு போய் இப்போ 2 வருஷம். இந்த என்னுடைய படம் வந்து 6 மாதத்துக்கு உட்பட்ட படங்களையும் போட்டிருக்கேன். கணவர் ஆஸ்திரேலியா போய் 17 வருஷம். அவருக்கும் இப்போ ஒரு சில நாட்களில் அவருக்கும் ஒரு சில படம் அனுப்பியிருக்குன்னு சொல்லி சொன்னவர். அப்போ அதை நாங்களுக்கு ஃபோனில் போட இல்லாத அவமான பிரச்சனை. கனடாவில் இருந்து ஒரு நம்பரில் இந்த படம் வந்திருக்குது என்று சொல்லி இவர் சொன்னவர். ஆனால் எங்களுக்கு அந்த படத்தை அனுப்பி என்னடா புள்ளிகள் பார்த்து கவலைப்படுங்கள், புள்ளிகள் தண்டுமென்று சொல்லி அந்த படத்தை எங்களுக்கு போட இல்லை, போட்டு கொண்டிருக்கேன். கனடாவில் இருந்து ஒரு ஃபோன் வருமாம், உன்னுடைய நீ இங்கே இருக்கிற உன்னுடைய மனசி ரூம் ரூமாக தங்கி இருக்கிறாள்னு சொல்லி எல்லாம் கோல் வருமா. அப்போ தான் நேசி போட்டு அந்த போனை வைக்கிறதுன்னு சொல்லி நம்பரை ப்ளக் பண்ணால் திருப்பி ஒரு நம்பரில் வருமா. இப்போ ஒரு கிழமைக்கு முன்னம் எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ஒரு இடத்துல இருந்து வந்தவையல் ஃபேமிலியாக வந்தவை, அவையில நான் அனுப்ப கொண்டு போனேன். அவையன் ஃபேஸ்புக்கில் இருக்கிறேன். அவையலுடைய படத்தையும் அவற்றை மகள் 27 வயசு அவற்றை மகள் என்ற படத்தையும் எடுத்து இந்த ஃபேஸ்புக்கில் இன்றைக்கு போட்டிருக்கு, இவர் இவருடைய ரெண்டாவது கணவர் அந்த ஃபேமிலியை. அப்போ நான் அவையில அனுப்ப போன விஷயம் அவனுக்கு வெளிநாட்டில் இருக்கணும்னு தெரியாது. அதுவும் இங்கே யாரோ எடுத்து அந்த கதையை அங்கே சொல்லியிருக்கணும், மகள் கொழும்பு போயிருக்கோம், வெளிநாட்டுக்கார் வரையினம் போயினம் என்று சொல்லியிருக்கேன். அதையும் ஒரு தவறான வழியாக அந்த குடும்பத்துக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய மாதிரி அவன் படத்தையும் போட்டிருக்கு.
அப்படி என்றால் உங்களுக்கு பக்கத்திலேயே யாரோ இருந்து உங்களுடைய புகைப்படங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
ஓ, பக்கத்துலேயோ உறவினரோ எனக்கு யாருன்னு சொல்ல தெரியல. நான் அவைய கண்டா நான் நேரடியாக உங்கள்கிட்ட வர மாட்டேன், அது காண இல்லாமல் இருக்குது. அவைகளுக்கும் இந்த தகவல் போட்டும் அவையலும் சௌரங்களோட பிறந்து வளர்ந்திருப்பினும் அவைகளுக்கும் உறவண்டி இருக்கும். அப்போ அவையல் காசுக்காக வேண்டி செய்யணுமோ அல்லது எனக்கு என்னத்துக்காண்டின்னு தெரியல. அவையலும் இதை இந்த மீடியாவை நீங்கள் போடும்போது பார்ப்பினோம், பார்த்துட்டு அவையிலும் திருந்திக் கொள்ளட்டும் என்று தான் நான் இதில் சொல்ல வரேன்.
ஆம் உறவுகளே, அண்மை காலமாக இந்த சமூக வலைத்தளங்களில் பெண்களுடைய புகைப்படங்களை பதிவு செய்தல், அவர்களுடைய சொந்த பெயரிலேயே முகநூலை உருவாக்கி தவறான முறையில் எழுதுதல் என்ற அந்த செயற்பாடுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. என்னதான் சமூக வலைத்தளத்தில் சட்டங்களை உருவாக்கினாலும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் இப்படி புகைப்படங்களை வெளியிடுவது என்பதை தொடர்ந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதுவும் போலியான முகநூலில் இருந்து செய்வது அல்லது சம்பந்தப்பட்ட பெண்களுடைய பெயர்களிலேயே அதை உருவாக்கி அவர்களே பதிவிடுவது போல பதிவு செய்வது என்பதெல்லாம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அண்மையில் கூட நாங்கள் ஒரு செய்தியில் பார்த்திருந்தோம். இவ்வாறு புகைப்படங்களை வெளியிட்டவரை கைது செய்திருக்கின்றார்கள், அவருக்கு சிறை தண்டனை வழங்கி இருக்கின்ற நீதிமன்றம் என்ற செய்தியை கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இப்பொழுது இவர் சொல்லி இருக்கின்றார், சம்பந்தப்பட்ட ஒருவர் தான் இப்படி தன்னுடைய புகைப்படங்களை பதிவு செய்கிறார் என்று. ஆனால் இவருடைய சொந்த பெயரில் தான் அந்த முகநூல் இருக்கிறது. அதனால் அந்த நபருடைய பெயரை அவர் சொன்னாலும் அந்த பெயரை நாங்கள் வெளியிடவில்லை என்று சொல்லி சொன்னால் ஒரு விடயத்தை உறுதிப்படுத்தாமல் நாங்கள் ஒருவருடைய பெயரை பதிவு செய்யக்கூடாது என்பதற்காக. ஆனால் அவருடைய குரல் பதிவு இருக்கிறது, அந்த பதிவினை நாங்கள் உங்களுக்காக தந்திருக்கின்றோம். சம்பந்தப்பட்டவரும் இந்த விடயத்தை பார்த்தால் அவர் தரப்பில் அவர் அப்படி செய்யவில்லை என்பதை உறுதிப்படுத்த முடியும் என்று சொல்லி சொன்னால் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அப்படி என்று சொல்லி சொன்னால் இந்த விடயத்தை யார் செய்வது? அதோடு இன்னும் ஒரு விடயம், அவருக்கு பக்கத்திலேயே இருப்பவர்கள், பரந்தனில் ஊரில் இருப்பவர்கள், நீங்கள் பக்கத்தில் இருந்து ஒரு பெண்ணை புகைப்படம் எடுத்து அதை சமூக வலைத்தளத்தில் வெளியிடுவது என்பதெல்லாம் மிக மிக ஒரு கொடுமையான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. யாரை நம்பி பழகுவது என்று தெரியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றீர்கள்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அயலவரை விட எனது சொந்தக்காரர் தான் எனக்கு எதிரியாக இருக்கிறோம்ன்றது இந்த மீடியா மூலமாக நீங்கள் தெரியப்படுத்தணும்.
ஓ, இந்த விஷயத்தை ஸோ என்னது சொந்தம் என்னடா இந்த அந்த படங்கள் வந்து சொந்தம் வந்து எடுத்த ஃபோட்டோக்கள்லாம் இப்போ வந்து கொண்டு இருக்குது. என் ஃபோனில் எடுத்த ஃபோட்டோ தான் இப்போ வந்து கொண்டு இருக்குது. அப்போ அவை மூலமாக போகுதுன்றது எனக்கு தெரியுது. இப்போ என்னதுக்கு போகுது எதுக்கு போகுதுன்னு எனக்கு தெரியாது. சொந்தம் தான் போகுதுன்றது தெரியும். அயலவர் அப்படியானவர் இல்லை. அயலவரை விட சொந்தம் தான் இதை செய்யுது. முதல் பிரச்சனை.
இப்பொழுது இவருடைய புகைப்படத்தை பதிவு செய்வது மட்டுமல்லாமல் சின்ன பிள்ளைகளின் புகைப்படங்களை கூட அதில் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த தகவலை நாங்கள் உங்களுக்கு உடனடியாகவே தருவதற்கு காரணம், அந்த சின்ன பிள்ளை என்ன செய்தது, அந்த பிள்ளையின் புகைப்படத்தை கூட போடுவதற்கு எப்படி மனம் வந்தது, மற்றும் வேறு வேறு பிள்ளைகளுடைய புகைப்படங்களை போடுவதற்கு எப்படி மனம் வந்தது, அதனால் தான் இந்த தொகுப்பினை நாங்கள் உங்களுக்கு தருகின்றோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.